சொல்லவாரோ சொந்தங்கள் யாராரோ உந்தன் கண்ணீர்
அம்மா மெல்லமா காலை சேர வைமா, காலை அகல வைக்க கூடாது.
என்ன அக்கறமாடா பாய்ங்க, 1000 ரூபாய்க்கு நடினா அவன் 2000 ரூபாய்க்கு நடிக்கிறா. இந்த அம்மா 2300 ரூபாய்க்கு நடிக்குது. யாருக்கு தான் சம்பளம் ஏத்துது, எவ்வளவுதான் ஏத்துது தெரியல.
ஏமா ஏமா ஏதோ சாப்பிட்றியா? டிஃபன் எடுத்துட்டு வரவா? இல்ல டீ காப்பியாவது குடிமா.
அம்மா இப்ப சுமாரா இருக்குதாம்மா?
செத்து சுமாருப்பா.
தூசு எதனா வாங்கியாச்சா?
ஏங்க ஐயோ அதெல்லாம் குடிக்க கூடாது.
ஆப்பிள் தூசு. ஆரஞ்சு தூசு
அதெல்லாம் குடிக்க கூடாது. ஆமா, சூடா சாப்பிடணும்.
சூடா காபி சாப்பிடணுமா?
ஐயா மாணிக்கா புர்ரு காப்பி மட்டும் ஒண்ணு வாங்கி.
கையில போட்டுக்கிறதுக்கு நல்ல பொம்பளைங்கம்மா.
ஆற வச்சு பிரெட்டு தொட்டு கொடுக்கணும்.
நீங்க கூட மகாராணி அம்மா கொஞ்சம் பெருந்தன்மையா இருப்பீங்கன்னு பார்த்தேன். அந்த லக்கடா கூட சேர்ந்தாங்காட்டி நீ அதே மாதிரி ஆயிட்டு போ.
லக்காடி யார் லக்காடி?
ஏய் வாய் நின்று லக்காடியா? லக்காடி
லக்காடிக்கு லைட் தூக்கி, பாரிஸுக்கு பல்பு தூக்கி.
நானு அதான் நல்ல குடும்பத்துல பிறந்தா பேசுவேன்.
நீதான்.
உன் குடும்பம் பலாப்பட்ட குடும்பம் இருக்குது, அதனால தான் அது மாதிரி இருக்கிற வாய் அது மாதிரி பண்றவங்க குடும்பத்துல தான் அந்த மாதிரி வார்த்தைலாம் வரும்.
உனக்கு வாகப்பட்டுக்கிறேன். நான் அப்படித்தான் இருப்பேன். ஆமா ஆமா, சொல்லுவாங்க.
வாயில அந்த மாதிரி வார்த்தை வராது
குணவதி
வாங்கி கொடுங்க.
மகனை கொடுங்கடா பார்க்கணுங்க.
எவ்வளவு அழகாக இருக்கிறான்
என் செல்வமே, என் முத்து, என் மணி, என் ராஜா, என் கண்ணு.
குழந்தை பாத்தியாமா? மகாராஜா அப்படியே குச்சி எடுத்து வந்துக்குதுமா.
பார்த்தாயா?
கண்ணு மூக்கெல்லாம் வண்டி மாட்டுக்குது பாரு.
வண்டி மாட்டு.
அம்மா குழந்தை அழகா இருக்கிறம்மா.
அண்ணா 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 தம்பி.
என்னப்பா?
அண்ணா இந்த குழந்தை இவர் மாதிரியே இருக்கு.
ஆமா.
உங்க குழந்தை
உன்ன மாதிரி இருக்குதுன்றியா?
ஐயா
டேய் என் குழந்தை என்ன மாதிரி தான் இருக்கு, உன்ன மாதிரியா இருக்குதா?
இப்பதான் அவன் குழந்தை ஒண்ணுதான் கேட்பாங்க.
யாரு கேக்குறா? யாசாவது முண்ட நாட்டுல நல்லவங்களா சாவுறாங்க, போய் சாவ மாட்டாளாப்பா. ஒரே நாள்ல தூக்கி போட்டு தலை போயிட்டு போடுவேன்.
அடாடா
Low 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 low.
Arani புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்தா ஸ்கூட்டி எடுத்துக்கிட்டு low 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 விளையாட்டு கிடக்கிறேன். உன்னையும் விளையாட்டு போறேன்.
நான் ஸ்கூட்டி எடுத்துன்னு திரியிறேன், நீ பைக் எடுத்துன்னு ரவுண்ட் அடிச்சுன்னு வா கோட்டையை.
ஆம்பளை குடும்ப விஷயத்துக்காக மளிகை சாமான் வாங்கிட்டு போவான், எதனா வாங்கிட்டு போவான். பொம்னாட்டி நீ ஸ்கூட்டி எடுத்து போவேன்.
பொம்னாட்டி நானும் போற வேலைக்கு.
எங்கம்மா?
வெங்காயம் உரிக்கிறதுக்கு.
கலெக்டர் ஆஃபீஸில் கையெழுத்து போட போறேன். பல்ல பார்த்தா எவனும் சாப்பிடும். முனியாண்டி விலாசம் எத்துமே வேலைக்கு சேர்த்தமா?
ஆமாப்பா.
மூணே நாள் அமிச்சிட்டாங்க.
ஒரு நகரட்டு கூட இல்லாம இருந்தா எதனா குழுவுல எடுத்து போட்டுனால பணம் வாங்கி
ஆமா ஆமா,
லோன் வாங்கினம்மா.
லோனா?
லோனு வாங்கிட்டு என் பீஸை பிடிங்கிறாங்க.
சரி, என்ன ஆச்சு முனியாண்டி விலாசுல?
வேலைக்கு சேர்த்து வந்தேன், மூணா நாளே அமிச்சிட்டாங்க.
ஒழுங்கா செஞ்சாதானே? ஏம்பா?
தேங்காய் சிறுவு சொந்து சொல்லிக்கிறாங்க.
சரி,
இவன் பல்லுக்கு பெத்த பெத்தியா வந்துக்குது. மூணா நாளே அமிச்சிட்டாங்க. அந்த வேலைக்கு செட் ஆகல. எந்த வேலைக்கு செட் ஆக மாட்டாவோ.
பல்லு தான் அழகு, பல்லு தாண்டி அழகு.
ஏங்க அதெல்லாம் போட்டா குழந்தை உங்களை மாதிரி தான் இருக்கிறான், சந்தேகம் வேணாம்.
என்ன
என் கெருப்புல சந்தேகப்படாது.
என்னத்துல
என் கெருப்புல
மெட்ராஸ் மெரினாவுக்கா போய் சொல்லிடாதே. பீச் ஆண்ட கண்ணுக்கு சிலைக்குது, அது பக்கத்துல உன் சளி வச்சிடுவாங்க. கெருப்பிலியா? கெருப்பிலி இல்ல, கொத்தமல்லி.
யோ, என் கற்புல சந்தேகப்படாத.
கற்பு இருந்தவளே, உனக்கு ஏதிரி கற்பு? மானங்கட்டு நாயே.
குழந்தை அவனை மானங்கட்ட பையன், அந்த பக்கம் திரும்பு.
மானங்கட்ட பையன்.
திரும்ப அந்த பக்கம் குழந்தைக்கு பால் கொடுக்கணும். அம்மா, குழந்தை அழுகுறான், குழந்தைக்கு பால் கொடுக்கணும்மா.
எனக்கு தெரியாதாடி.
நான் பொம்னாட்டிக்கு சமாச்சாரம் நமக்கு ஐயா.